கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாஷிங்டன்ல வச்சு நாட்டோவோட ஆனுவல் சம்மிட் ஆனது நடந்து முடிஞ்சது. இதுல உக்ரைனுக்கு தேவையான உதவிகள் இல்ல உக்ரைனுக்கு நாங்க இந்த வகையெல்லாம் உதவுன்னு சொல்லிட்டு நாட்டோ நாட்டோ கூட்டமைப்புல இருக்க மற்ற நாடுகள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேக்கேஜ், ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த ஒரு உக்ரைனுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுல எல்லாத்த விட ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது ஏடிஎஸ்எம்எஸ் விட. ஏன்னா இப்போ ஏடிஎஸ்எம்எஸ் தான் ரொம்ப பெரிய அளவுல உக்ரைனுக்கு உதவிட்டு இருக்கு. ஆனாலும் இதை விட ரொம்பவும் அதிகமான கவனத்தை ஈர்த்தது Patriot தான். Patriot ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது உக்ரைனுக்கு கிடைச்சிருக்க ஒரு பெரிய வரப்பிரசாதம். உக்ரைனை இந்த அளவுக்கு ரஷ்யாவோட தாக்குதல்ல இருந்து காப்பாத்துது. உக்ரைனுக்குள்ள அவங்களோட ஏர்ஃபோர்ஸை அனுப்பி ஒரு பெரிய தாக்குதலை பண்றதுக்கு ரஷ்யா கொஞ்சம் யோசிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணமே இந்த ஒரு Patriot ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான். அப்படிப்பட்ட இந்த Patriot சிஸ்டம்ஸ்ன்றதை குறைஞ்சபட்சம் இன்னொரு மூணு யூனிட்டாவது நாங்கள் கொடுப்போம். இப்போதைக்கு கரண்டாக பார்த்தோன்னா உக்ரைன் கிட்ட ரெண்டு இருக்கு. ரெண்டு சிஸ்டம்ஸை அவங்க கரண்டாக உக்ரைன் முழுக்க கொஞ்சம் பிரித்து வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் மூணுத்தையாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு அறிவிப்பானது, இப்போ ஒரு அனாலிசிஸ் ஆனது வெளியில வந்திருக்கு. மூணு இல்லை, இன்னும் நீங்கள் பதினோரு Patriot யூனிட்ஸை உக்ரைனுக்கு கொடுத்தா கூட, எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட அவங்களோட ஒட்டுமொத்த பார்டர் டவுன்ஸையும் அவங்களால பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரிப்போர்ட் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. பேட்ரியாட்டை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த வீடியோவுக்கு நம்ம பேட்ரியாட்டை பற்றி புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். பேட்ரியாட்ன்றது அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட ரொம்பவே அதிநவீனமான சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் கேட்டகரியை சார்ந்தது. அதிகபட்சமாக இதனால இரநூத்தி ஐம்பதுலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் கிலோமீட்டரில் முந்நூறு கிலோமீட்டர் தொலைவையும் தாண்டி இருக்கக்கூடிய ஏரியல் டார்கெட்ஸ் எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிறபடி பார்த்தோன்னா பலிஸ்டிக் மிசைல்ஸை கூட இதனால எங்கேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பேட்ரியாட்டை உருவாக்குனவங்க, பேட்ரியாட்டை பயன்படுத்திட்டு இருக்க நாடுகள் இதுக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த Patriot சிஸ்டம்ன்றது உண்மையை சொல்லணும்னா உலகத்திலேயே one of the most advanced system. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்படிப்பட்ட இந்த அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது உக்ரைனுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னாடி இந்த உக்ரைனுக்கு கொடுக்கப்படுது. ஆனா ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும், ரஷ்யாவோட தாக்குதல்ன்றது இந்த Patriot வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே உக்ரைனுக்குள்ள முன்ன நடந்ததை விட ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னமும் நடந்துட்டு இருந்தாலும் முன்ன மாதிரி Patriot இருக்கிறதுக்கு முன்னாடி பண்ண தாக்குதல் மாதிரி ரஷ்யாவால இன்னமும் இந்த Patriot இருக்க பகுதிகளில் ஒரு தாக்குதலை நடத்த முடியல. காரணம், அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த Patriot. ஆனா அப்படிப்பட்ட Patriot ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்த இடத்துல ரஷ்யாவால் அழிக்கப்பட்டிருக்கின்றது நம்ம எல்லாருமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது உக்ரைனுக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட பவரை அது ரொம்பவே பூஸ்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். இப்போ கரண்டா உக்ரைன் கிட்ட ரெண்டு சிஸ்டம்ஸ் Patriot சிஸ்டம்ஸ் இருக்கு. ஒன்று வந்து ஒட்டுமொத்தமா யூஎஸ்ஏவால கொடுக்கப்பட்டது, இன்னொன்று நெதர்லாண்டும் ஜெர்மனியும் சேர்ந்து கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம ஐஆர்ஐஎஸ்டி, எஸ்ஏஎம்பிடின்னு சொல்லிட்டு நிறைய வேரியண்ட்ல பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இவங்க பயன்படுத்திட்டாங்க. ஆனா மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால ஏற்பட்டக்கூடிய அந்த விளைவுகளை விட, அந்த இழப்புகளை விட Patriot அதிக இழப்புகளை இந்த ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ நீங்க இது வரைக்கும் நியூஸ்ல கேள்விப்பட்டது எல்லாமே, நான் சொல்றது மட்டும் இல்லாம நீங்க வெளியில பார்த்தது எல்லாமே பேட்ரியாட்டால ரஷ்யாவோட ஒரு ஏர்கிராஃப்ட் ஷூட் பண்ணப்பட்டுச்சு, இல்ல பேட்ரியாட்டால ரஷ்யாவோட மிசைல் சிஸ்டம்ன்றது ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு இந்த Patriot பத்தி கேள்விப்பட்டிருப்போமே தவிர அந்த அளவுக்கு இந்த ஐஆர்ஐஎஸ்டியை பத்தியோ இல்ல எஸ்ஏஎம்பிடியை பத்தியோ நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ இதுல இருந்தே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ஒரு பேட்ரியாட்ன்றது. இந்த ரெண்டு சிஸ்டம்ஸை இவங்க கரண்டா எந்தெந்த இடத்துல உக்ரைனோ சோர்சஸ் படி சொல்லணும்னா எந்தெந்த இடத்துல ஆப்ரேட் பண்றாங்கன்னா, கியூ தலைநகரையும் அதை சுத்தியும் ஒரு சிஸ்டமை கம்ப்ளீட்டா இவங்க நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னொரு சிஸ்டமை ஒடிசா பகுதிகளில் இருந்து இந்த ரஷ்யாவோட அந்த ஃப்ரண்ட் லைனோட பகுதிகளில் ஒரு சில இடங்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது ரொம்பவும் முக்கியமான லொகேஷன். ஆயுதங்கள் உள்ள வரத்துக்கு ஒடிசா முக்கியம். தலைநகரை ரஷ்யா தாக்காம இருக்கிறதுக்கு அந்த இடத்துல சொல்லிட்டு இந்த ரெண்டு இடங்களையும் இந்த பேட்ரியாட்டை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப இருக்க தகவலின்படி பார்த்தோன்னா இந்த ரெண்டு இடங்கள்ல தான் இந்த Patriot ஆனது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ இந்த நடந்துச்சுல நேட்டோ சமிட், அதுல அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உக்ரைனுக்கு இப்போ இருக்க air defence system capacities okay தான், ஆனா உக்ரைனை இன்னும் டிஃபெண்ட் பண்ணணும். இப்போ இப்படியே நம்ம பேட்ரியாட்டை கொடுத்துட்டு இருந்தாலும் Patriot மேலேயும் ஒரு சில இடங்களில் தாக்குதல் நடத்தப்படுது. இன்னமும் ரஷ்யாவோட மிசைல் அட்டாக்ன்றது, ஏர்கிராஃப்ட் அட்டாக்ன்றது உக்ரைனுக்குள்ள நடந்துட்டு தான் இருக்கு. இதை ஒட்டுமொத்தமா தடுத்து நிறுத்தணும், ஒட்டுமொத்தமா நம்ம முறியடிக்கணும்னா இன்னும் அதிகமான எண்ணிக்கையில இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நம்ம கொடுக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்களால கொடுக்க முடியும்? ஏன்னா பேட்ரியாட்டை பொறுத்த வரைக்கும் அதோட ஒரு யூனிட்டே ஒரு பில்லியனை தாண்டக்கூடிய அந்த அளவுக்கு வர்த்தலானது. இந்த அளவுக்கு அதிகமான காஸ்ட் இருக்கப்போ அவங்களால எவ்வளவு கொடுக்க முடியுன்ற ஒரு கேள்வி வரும். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிட் பகுதிகளுக்குள்ள மே மாசத்துக்குள்ள நாங்கள் ஒரு மூணு சிஸ்டம்ஸை உக்ரைனுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இந்த மூணு சிஸ்டம் வந்துச்சுன்னா உக்ரைனால ஜாபரோசிஷியா ஃப்ரண்ட்ல இருந்து கார்கிவ் வரைக்குமே ஒரு சில பகுதிகளை விமானங்களாலையும் இல்ல ரஷ்யாவோட அந்த மிசைல் ஸ்ட்ரைக்ல இருந்தும் உக்ரைனை காப்பாத்துறதுக்கு இந்த மூணு சிஸ்டம்ஸ்ன்றது உக்ரைனுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஆனா இப்ப எந்த இடத்துல தெரியுமா சிக்கல் வருது? இந்த பேட்ரியாட்டை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் பயன்படுத்திட்டு இருக்க அந்த வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் உங்களால அந்த டார்கெட்டை ட்ராக் பண்ண முடியும். நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இந்த ரேஞ்ச்குள்ள வர எந்த ஒரு டார்கெட்டையும் அவங்களால சுட்டு வீழ்த்த முடியும். ஆனா இதுல சிக்கல் இப்ப எந்த இடத்துல தெரியுமா அதிகரிக்குது? உக்ரைனோட இந்த மூணு Patriot சிஸ்டம்ஸ் இப்போ அவங்க கொடுத்தாலும் கரண்ட்டாக கொண்டு போயிட்டு அவங்களால ஃப்ரண்ட் லைனில் நிறுத்த முடியாது. ஏன்னா ஃப்ரண்ட் லைன்ன்றது ஃப்ரண்ட் லைன்லேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இந்த பஃபர் ஜோன்னு சொல்லுவாங்க. இந்த பஃபர் ஜோனில் ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ்ன்றது, ரஷ்யாவோட உளவாளிகளோட நடமாட்டம்ன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். உக்ரைனோட உளவாளிகளோட நடமாட்டமும் அந்த இடத்துல இருக்கும். ரஷ்யாவோட ட்ரோன் தாக்குதல், ரஷ்யாவோட ஏவுகணை தாக்குதல்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரண்ட் லைனை ஒட்டி இருக்க பகுதிகளில் இந்த சிஸ்டம்ஸை கொண்டு போயிட்டு உக்ரைனால் நிறுத்த முடியாது. ஏன்னா ஒரு சின்ன ட்ரோன் அட்டாக், வெறும் ரெண்டாயிரம் டாலர் வர்த்து இருக்க ஒரு ட்ரோன் அட்டாக்கால ஒரு பில்லியன் மதிப்பிலான இந்த ஒரு சிஸ்டமை ஈஸியாக டேமேஜ் பண்ணிட முடியும். ஒரு பேட்ரியாட்டோட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலோட காஸ்டே நாலு மில்லியன். அப்படி பார்க்குறப்போ ஃப்ரண்ட் லைனை இது கொண்டு போய் நிறுத்துறது ஒரு நல்ல முடிவாக கண்டிப்பாக உக்ரைனுக்கு இருக்காது. ஸோ ஃப்ரண்ட் லைனை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சு நிறுத்தணுன்றப்போ எந்த அளவுக்கு ஏரியாஸை இதனால கவர் பண்ண முடியும்? இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் பார்டர்ன்றது பல நூறு கிலோமீட்டர்ஸ் கணக்கை கொண்ட ஒரு பார்டர். இது எல்லா இடத்தையுமே உங்களால் கவர் பண்ணிட முடியுமா? ஏன்னா எந்த இடத்தை ரஷ்யா எப்போ தாக்குவாங்கன்ற அந்த ஒரு பதட்டத்திலையும் அந்த ஒரு பயத்திலையுமே உக்ரைன் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே உங்களால் கவர் பண்ணிட முடியுமா? எல்லா இடத்தையும் இந்த பேட்ரியாட்ஸை வச்சு கவர் பண்ணிட முடியுமா? அதுக்கு எத்தனை சிஸ்டம்ஸ் இவங்களுக்கு தேவைன்ற அந்த ஒரு கேள்வி வரப்போ அதுக்கான பதில் என்ன தெரியுமா? குறைஞ்சபட்சம் பதினோரு சிஸ்டம் இப்போ ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்க ரெண்டு, அடுத்ததாக வரப்போகிற மூணு, இது அஞ்சும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா பதினோரு சிஸ்டம் இருந்தால் தான் இந்த ரஷ்யா உக்ரைன் பார்டரை இவங்களால செக்யூர் பண்ண முடியும். இப்போ ஆக்குபை பண்ணி வச்சிருக்க ரீஜியன்லேருந்து ரஷ்யா பண்ணக்கூடிய ஒரு தாக்குதலை இவங்களால தடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தகவலானது வெளியாகி இருக்கு. இந்த பதினோரு சிஸ்டம்ன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இன்னும் நாட்டோ நாடுகள் நிறைய பேருக்கே இதுல பாதி எண்ணிக்கையில கூட அந்த சிஸ்டம்ஸ் ஆனது கிடைக்கல. நிறைய நாட்டோ நாடுகள் ஒட்டுமொத்தமா சேர்ந்தா கூட இந்த அளவுக்கு அதிகமான சிஸ்டம்ஸ் இந்த உக்ரைனுக்கு கொடுக்க முடியாது. ஆனாலும் இந்த ரெக்வஸ்ட்டை கூடிய சீக்கிரத்தில் ஜெலன்ஸ்கி வைப்பார். முதல்ல என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு ஒரு சிஸ்டமையாவது கொடுங்க, அதை வச்சு நாங்கள் ரஷ்யாவை அடிச்சிடோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு சிஸ்டமை கொடுங்க, எங்களோட தலைநகரை காப்பாற்றணும்னு சொன்னாங்க, அதையும் அடிச்சாச்சு. இப்போ இதுக்கான மிசைல் ஷார்டேஜ்ன்றது அடுத்தது வந்துச்சு. இந்த அளவுக்கு சிஸ்டம்ஸை கொடுத்தாலும் அதனால ஓவர் கம் பண்ண முடியல. ரஷ்யாவோட மிசைல் அட்டாக்ன்றது உள்ள வரப்போ எத்தனை மிசைல்ஸ் இதனால டிஃபெண்ட் பண்ண முடியும்? ஒரு சிஸ்டம்ல ஒரு டைம்ல முப்பத்தி ரெண்டு மிசைல் தான் லான்ச் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிஸ்டம்க்கு எட்டு லான்ச்சர், ஒரு லான்ச்சருக்கு நாலு மிசைல்னு சொல்லிட்டு எட்டு லான்ச்சர்ஸ்ல இருந்தும் முப்பத்தி ரெண்டு மிசைல்ஸை தான் இவங்களால ஒரு டைம்ல ஃபயர் பண்ண முடியும். முப்பத்தி ரெண்டு மிசைல்ஸை லான்ச் பண்றதுன்றது முப்பத்தி ரெண்டு மில்லியனை செலவு பண்ற மாதிரி. ஆனா உள்ள வரக்கூடிய அந்த ஷாஹித் ட்ரோனோ இல்ல ரஷ்யாவோட அந்த டிஐஒய் ட்ரோனோ எதுவுமே இதுல பாதி காஸ்ட் இல்ல, நாலுல ஒரு பாகம் கூட காஸ்ட் வராது. அப்படின்னு இருக்கப்போ இந்த ஒரு மிசைலை வச்சு அதை நியூட்ரலைஸ் பண்றது உக்ரைனுக்கு தான் பெரிய இழப்பா மாறிட்டு இருந்துச்சு. நிறைய மிசைல்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஷ்யாவோட ட்ரோன் தாக்குதல்லாம் ஆரம்பத்துல பேட்ரியாட்டை அதிகமா பயன்படுத்தி உக்ரைனோட இந்த Patriot ரிசர்வ்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி, உள்ள வரக்கூடிய இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்த வேணாம், வேற ஏதாச்சும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சு இதை அடிக்கலாம், இல்ல அந்த ட்ரோனை வந்து வேற முறையில சுட்டு வீழ்த்தலாம் ட்ரை பண்றப்போ அதுலயும் உக்ரைன் ஃபெயில் ஆகி உக்ரைனுக்கு ஒரு சில இடத்துல இழப்புகள் இந்த பேட்ரியாட்டுக்கே ஏற்பட்டுச்சு. அதுல ஒண்ணுதான் சமீபத்தில் உக்ரைனோட ஒடிசா பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் அண்ட் இஸ்காந்தர் மிசைல் சேர்ந்து நடத்தின அந்த Patriot தாக்குதல். இந்த மாதிரி பேட்ரியாட்டை பொறுத்த வரைக்கும் என்னதான் உலகத்தோட ஒரு அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தாலும், அது பேட்ரியாட்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தாலும் இதோட பயன்பாடுகள் அதுக்கு எதிராக வரக்கூடிய அந்த த்ரெட்ஸோட அந்த தன்மைன்றது இப்போ மாறிக்கிட்டே இருக்கு. எப்படி வந்து காலத்தை கிமு கிபின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அளவுகோலை வச்சு பிரிக்கிறோமோ அதே மாதிரி இதுக்கப்புறம் வரக்கூடிய யுத்தங்களை ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன், ரஷ்யா உக்ரைன் போருக்கு பின்னுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த ஆயுதங்களோட ஒரு வளர்ச்சியை இந்த போருக்கு முன் இந்த போருக்கு பின்னுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்மளால பிரிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஆயுதங்களுக்கும் அதுல என்னென்ன குறைகள் இருக்கு, இந்த ஆயுதங்களால இந்த அளவுக்கு செயல்பட முடியுமான்னு சொல்லிட்டு இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ன்றது நமக்கு கண் கூட கண் எதிர காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த Patriot அமைப்பும் அதுக்கு ஒரு விதிவிலக்கு கிடையாது. ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுமே இதுக்கு ஒரு விதிவிலக்கு கிடையாது. ஒரு கிளஸ்டர் வார்ஹெட் வச்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எப்படி டேமேஜ் பண்ண முடியுன்றதையும் உக்ரைன் காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி நார்மலா ஒரு ட்ரோனை வச்சும் எப்படி பேட்ரியாட்டை அடிக்க முடியுன்றதையும் ரஷ்யா இப்போ காமிச்சிட்டு இருக்காங்க.
இந்த நடந்து வர இந்த ஒரு யுத்தமானது நிறைய ஆயுத புரட்சிக்கும் ஆயுதத்தோட வளர்ச்சிக்கும் உதவ போகுது. நிறைய நாடுகள் இதன் மூலயமா நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு வராங்க. இப்போ இந்த பதினோரு சிஸ்டம்ஸும் உக்ரைனுக்கு கிடச்சிருமா? இந்த பதினோரு சிஸ்டம்ஸ் வச்சு உக்ரைனை ஒட்டுமொத்தமாக செக்யூர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, ஒடிசா பகுதியிலிருந்து கார்கிவ் ரீஜியன் வரைக்கும் இந்த பதினோரு சிஸ்டம்ஸையும் வச்சு உக்ரைனால கண்டிப்பாக கவரேஜ் கொடுக்க முடியும். ஆனாலும் இதை தாண்டி நிறைய சிக்கல்கள் உக்ரைனுக்கு இருக்கு. இப்போ இந்த மூணு சிஸ்டம்ஸை அவங்க கொடுத்தாலும் எந்த இடத்துல நிறுத்த போறாங்க? இந்த ஆல்ரெடி ரெண்டு சிஸ்டம் ஆப்ரேட் ஆயிருக்குல்ல, அதில் வந்து இப்போ நம்மளோட கணக்குப்படி பார்த்தோன்னா அஞ்சு லான்ச்சர்ஸ் காலி. ஏற்கனவே நடத்த ஹைப்பர்சோனிக் மிசைல் நடத்தப்பட்ட தாக்குதல், அதை தவிர்த்து இப்போ சமீபத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டுமே அஞ்சு லான்ச்சர்ஸ்ன்றது இந்த இடத்துல காலி ஆயிடுச்சு. அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் சிஸ்டம்ஸ் வந்துச்சான்றதை இன்னமும் உக்ரைன் சொல்ல, பேட்ரியாட்டோட ஷார்டேஜ்ன்றது உக்ரைனுக்கு இருக்குன்றதை இந்த ஒரு விஷயம் தெளிவாக காட்டுது. இப்போ அடுத்த கட்டமாக இந்த ஆயுதங்கள் வரப்போ இல்லை இந்த அறுபத்தி மூணு பில்லியன் அந்த உதவிகள் வரப்போ தான் உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு இந்த உதவிகள் வந்து சேர்ந்திருக்கு, பேட்ரியாட்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான உதவிகள் வந்திருக்கான்றதே நமக்கு தெரியும். ஸோ இப்போ கரண்டாக இருக்க நிலைமையை வச்சு சொல்லணும்னா இந்த அஞ்சு சிஸ்டம்ன்றதும் ஏற்கனவே இருக்க ஒரு ரெண்டு, இப்போ இந்த மூணு கண்டிப்பாக உக்ரைனுக்கு பத்தாது. உக்ரைன் இன்னமும் ரெக்வஸ்ட் வைப்பாங்கன்றதை நம்ம அடிச்சு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Patriot வெர்சஸ் ரஷ்யா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.